வாங்க தமிழ் நேயர்களே, தங்கத்தின் விலையானது தொடர் சரிவில் காணப்பட்டது. இன்று யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு மிகப்பெரிய அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றத்திற்கான காரணமாக உலக சந்தையில் தங்கத்தின் விலை காணப்படும் அதே வேளையில் வெள்ளியின் விலையானது இன்று விலை மாற்றமின்றி காணப்படுகிறது. இதை பற்றி எல்லாம் முழுமையாக உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் நூத்தி இருபத்தி மூன்றாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூத்தி இருபத்தி மூன்றாகும். எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம். பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஆயிரத்தி அறுநூத்தி முப்பதாகும். நூறு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறாகும். ஒரு கிலோ வெள்ளியின் விலையானது ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரமாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்தில் காணப்படுவது. நமக்கு ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரமாக சரிந்து காணப்படுகிறது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து பதினாறாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் அடுத்து நாம் இருபத்தி நான்கு தங்கத்தின் விலையை பார்ப்போம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. நூத்தி ஐம்பத்தி மூன்று ரூபாய் என்கிற அதிரடியான ஏற்றத்துடன் ஒரே நாளில் பத்தாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஐந்து என்கிற உச்சத்தில் காணப்படுகிறது. எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாக காணப்பட்டது. ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி நான்கு ரூபாய் என்கிற அதிரடியான ஏற்றத்துடன் நமக்கு புதிய உச்சமாக எண்பத்தி ஓராயிரத்தி எண்பது ரூபாயில் காணப்படுகிறது. பத்து கிராம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து எட்நூத்தி இருபதாக காணப்பட்டது. ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது ரூபாய் விலை ஏற்றத்துடன் ஒரு லட்சத்து ஆயிரத்து முன்னூத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் நூறு கிராமின் விலை ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி எட்டு எட்டாயிரத்து இரநூறாக காணப்பட்டது. பதினைந்தாயிரத்தி முந்நூறு ரூபாய் விலை ஏற்றத்துடன் பத்து லட்சத்து பதிமூன்றாயிரத்தி ஐநூறாக காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலை மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது வரை இருக்க வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. நூத்தி நாற்பது ரூபாய் என்கிற விலை ஏற்றத்துடன் ஒன்பதாயிரத்து இருநூத்தி தொண்ணூறாக உள்ளது. இதே வேளையில் எட்டு கிராமின் விலையானது எழுபத்தி மூன்றாயிரத்து இருநூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் என்கிற விலை ஏற்றத்துடன் எழுபத்தி நான்காயிரத்து முன்னூத்தி இருபதாக காணப்படுகிறது. இதே வேளையில் பத்து கிராமின் விலை தொண்ணூத்தி ஓராயிரத்து ஐநூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி நானூறு ரூபாய் என்கிற விலை ஏற்றத்துடன் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. நூறு கிராம் ஒன்பது லட்சத்து பதினைந்தாயிரமாக காணப்பட்டது. பதினாலாயிரம் ரூபாய் விலை ஏற்றத்துடன் ஒன்பது லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரமாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் நமக்கு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் உள்ளது. எட்டு கிராமின் விலையானது அதிகபட்சமாக நமக்கு எழுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு வரை இருக்க வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது ஓர் அளவை தாண்டி உயர்ந்து விட்டது. குறிப்பாக நமக்கு ஒரே நாளில் அறுபத்தி எட்டு டாலர் ஒரு அவுன்ஸுக்கு உயர்ந்து காணப்பட்டதால் இந்த ஏற்றம் காணப்படுகிறது. இருந்தாலும் இது தொடர்ந்து ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருப்பதால் தங்கத்தின் விலையில் வருகின்ற வாரத்தில் சரிவுகளையும் நாம் எதிர்பார்க்கிறோம்.